இப்ப பாருங்க, அல்லாஹ் தஆலா குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத்ங்கிறான். ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும் என்கிறான். நம்ம எல்லாரும் சாக போறோம்ங்கிற செய்தி குட் நியூஸா பேட் நியூஸா? Bad news என்ன? ஆனா அல்லாஹ் அதை குட் நியூஸா தான் சொல்றான். அல்லாஹ் எப்படி சொல்றான்? குட் நியூஸா சொல்றான். எப்படி சொல்றான் தெரியுமா? குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், நீங்க ஒவ்வொருவரும் மரணத்தை சுவைத்தே தீருவீர்கள். ஃபலனுஹியன்னஹு ஹயாத்தன் ஃபலனுஜிஸியன்னஹும், உங்களுக்கு நம்ம சரியான கூலியை கொடுப்பது யௌமல் கியாமா, மறுமை நாளையில தான். நீங்க எல்லாரும் கண்டிப்பா மௌத்தாக போறீங்க. வ இன்னமா துஜ்ஸௌன உஜூரக்கும் யௌமல் கியாமா, உங்களோட கூலி முழுசா கிடைக்கிறது மறுமை நாளையில தான். இப்ப குட் நியூஸ், நம்ம கட்டாயம் மௌத்தாகுவோம். அது ஏன் தெரியுமா? நம்மளோட கூலி நிரப்பமா கிடைக்கிறதுக்கு நம்ம மௌத்தாய் தான் ஆகணும். நம்ம செஞ்ச நன்மையை தாரண்டாலும் இந்த உலகத்துல தாங்காது இந்த உலகம். ஒரு சின்ன விஷயம், சுபகுக்கு முன்னால ரெண்டு ரக்கா சுன்னத் தொழுவதுக்கு நன்மை என்ன தெரியுமா? ஹைரு மின துன்யா வ மா ஃபீஹா, இந்த உலகம் உலகத்துல உள்ள எல்லாத்தையும் விட சிறந்தது. உலகம் உலகத்துல உள்ள எல்லாத்தையும் விட சிறந்தது. இந்த உலகத்துல எப்படி தார நீ மௌத்த ஒரு சுபகுக்கு சுன்னத்து தொழுவதுக்கே உங்களை மறுமையில எடுத்தான் தர முடியும். அவ்வளவு பெருசு அந்த இடத்துல என்ன தரலாம்? உனக்கு ஒரு பிளைட் கிஃப்ட் தரேன்னா ஏர்போர்ட்டுக்கு தானே கூப்பிடணும். ஊட்ட கொண்டாந்து தரலாமா பிளைட்டு? உங்களுக்கு ஒரு பிளைட் கிஃப்ட் தரணும், வாங்க ஊட்ட கொண்டாந்தாங்க. உங்களோட வீட்டை கேட்டு கார் போறதுக்கே கதவு இல்லை. உனக்கு பிளைட் எடுத்ததாக உனக்கு பிளைட் கிஃப்ட் தரணுமெண்டா ஏர்போர்ட்டுக்கு வரணும். ஒரு சிப்பை ஒரு கப்பல்ல பிளைட் ஒரு கிஃப்ட் தரணுமெண்டா ஆபருக்கு வரணும். அல்லாஹ் தாலா தார கிஃப்ட் இந்த உலகத்தை விட பெருசி, அது அங்கதான் பெறணும். மறுமையில வா, மௌத்தாயி வா. அப்போ இன்னமா துஜ்ஸௌன உஜூரக்கும் யௌமல் கியாமா, உங்களோட கூலி முழுசா உங்களுக்கு கிடைக்கிறது மறுமையில, அங்க வாங்குறான். அப்ப நாம செஞ்ச நன்மை தாரத்துக்கு மௌத்தாகணும். நமக்கு எதிராக அநியாயம் செஞ்சானுங்களே, நம்மளை ஆட்டி படைச்சானுங்களே, கொடூரமானவனுகள், அவனுங்களுக்கு தண்டனை கொடுக்கறதுக்கும் தம்பி வாங்க. அங்க இங்க உங்களை ஒரு தடவை தான் சாவடிக்கலாம், அங்க வாங்க. அங்க லா யமூதுன ஃபீஹா வலா யஹ்யா, அங்க சாகை மாட்டேன் புழைக்க மாட்டேன், வாங்க அடி விடு அடி விடு, அது வருஷக்கணக்கா சாவுவீங்க. இங்க என்ன பாடு படுத்தினீங்க நீங்க, எங்களை போட்டு என்ன ஆட்ட ஆட்டினீங்க நீங்க, எவ்வளவு ஓட ஓட விரட்டினீங்க, எத்தனை பேரை நெருப்பு வச்சிங்க கொளுத்தினீங்க, கணக்கு முழுக்க இருக்கு வாங்க. அங்க யாரும் ராசா ஆக இயலாது. அல்லாஹ்வோட தீர்ப்பு கொடுப்பான் அல்லாஹ் தண்டனை. ஆக குறைஞ்ச தண்டனையே நெருப்பால் ஒரு சிலிப்பர் போடப்படும், மூளை உருகி வெளியில வரும். எப்படி தண்டனை கொடுப்பான் அல்லாஹ்? நமக்கு என்ன அநியாயம் செஞ்சாங்க கணக்கு தேவையில்லை. அந்த செருப்பை போட்டா மட்டும் போகும், நம்மளோட மனசு கிளியர் ஆயிடும். எங்களை போட்டு என்ன பாடு படுத்தினாய் நீ? அல்லாக்கே பொம்மை கட்டி பத்த வச்சேலடா. உலகத்திலேயே எந்த நாட்டிலேயும் நடக்காது, உலகத்திலேயே எந்த நாட்டிலேயும் நடக்காதது நம்ம நாட்டுல நடந்துச்சு. அல்லாஹ்க்கு பொம்மை கட்டி பத்த வச்சு வாங்க விட்டு வச்சிருக்கான், இப்படி செஞ்சவன் நல்லா இருக்கான்.
அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்னமா நும்லி லஹும் ஐயஸ்தாது இஸ்மா. அவங்கள நாங்க ஏன் விட்டு வச்சுக்கோம் தெரியுமா? இன்னமும் பாவம் செஞ்சுட்டு வாமனே, நிறைய அடி இருக்கங்கிறதுக்காக. அநீதி செய்ய செய்ய நல்லா தான் இருக்கான், நாம தான் நாசமா போறோம், அவன் நல்லா தான் இருக்கான், அவனுக்கு பாதுகாப்பு, அவனுக்கு பெரிய படை என்ன, பட்டாளம் என்ன, அவன் வெளிநாடு வழியை சுத்துறான். என்ன அல்லாஹ், அல்லாஹ்க்கு ஏசுறவன் நல்லா இருக்கான். இப்படித்தான் நாம சொல்றோம். <laughs> அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? இன்னமா நும்லி லஹும் யஸ்தாது இஸ்மா. அநீதி செய்ய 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 சுகமா வாழ வைக்கிறோம். ஏன் தெரியுமா? அறுக்கிற மாட்டுக்கு தான் கொத்து கொடுக்கிறேன். இதான் கொஞ்ச நேரத்துல கழுத்துல கத்தி வை வர போது தின்னு. அப்ப நாங்க விட்டு வச்சிருக்கோம். ஏன் விட்டு வச்சிருக்கோம் தெரியுமா? ஐயஸ்தாது இஸ்மா, இன்னும் பாவம் செய். ஏன்டா நீ செஞ்ச பாவத்துக்கு அங்க கொடுக்குற தண்டனை விட கொஞ்சம் கூட தரணும்டா, இன்னும் கொஞ்சம் பாவம் செஞ்சுட்டு வா, இன்னும் பாவம், இன்னும் செய், இன்னும் கொஞ்சம் பேரை கொல்லு, இன்னும் ஒரு ஊரை அழி, இன்னும் கொஞ்சம் பேரை நாசமா, இன்னும் கொஞ்சம் நோயை பரப்பு, இப்ப வா, இப்போ உனக்கு சரியான கட்டு இருக்கு வா.
بسم الله الرحمن الرحيم.